பூவால் பூவால் அவடா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சூப்பரான ரிங் முறுக்கு தான் செய்ய போகிறோம். என்ன தம்பி, இதை வந்து ஓ போடுன்னு சொல்லுவீங்க நண்பர்களே, ரிங் முறுக்குன்னு நாங்கள் சொல்லுவோமே. நான் ஓ ஓம் இருங்க வாரேன், அதான் செய்ய போகிறேன். ஈஸியாக டக்குன்னு செய்திடலாம். செஞ்சு ஒரு போத்தில் போட்டு வச்சா செம்மையாக சாப்பிடலாம். கடைகளில் வாங்குறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அஜினமோட்டோ போட்டிருக்கும், அந்த மாதிரி சுவையூட்டிகள் சேர்த்துருக்கும். இது எந்த ஒரு சுவையூட்டியுமே சேர்க்காம சுவையாக வீட்டில் நாங்களே செய்யலாம், டக்குன்னு செய்யலாம், வாங்க செய்யலாம். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? எங்கள்கிட்ட இருக்கிற மாசி சம்பல், கூனி சம்பல், நெத்தலி சம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களே வீட்டில் எங்களை கைப்பட செய்கிறது. கடைகளில் நீங்கள் வாங்குற போத்தலில் விற்கிது, அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதே நேரம் எங்கள்கிட்ட இருக்கிற மாசி சம்பல் ஒரு நூறு கிராமோ ஒரு ஐம்பது கிராமோ சரி நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சரியா? அது அப்படி அதால தான் எங்களோட மாசி சம்பல் கூனி சம்பலுக்கு அந்த தரம் கூடினபடியாக விலையும் கொஞ்சம் கணக்காக இருக்குமே நம்பி. அதே நேரம் நாங்கள் அந்த மினக்கட்டு செய்கிறது, சின்ன வெங்காயம் அதெல்லாம் போட்டு செய்யக்க நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் விலை போடுவோம். அதால் நீங்கள் நினைக்கலாம் சில வேளை என்னடா மாசி சம்பல், கூனி சம்பல், நெத்தலி சம்பல் இவ்வளோ விலையாக இருக்குன்னு சொல்லி, இதுதான் விலை. நீங்கள் கடைகளில் சரி ஃபுட் சிட்டிகளில் போய் பாருங்கள், சின்ன ஜாம் போத்தலில் இருக்குது, ஒரு கணக்கான போத்தலில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நூறு கிராமே ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் இருக்கும். அதெல்லாம் நல்ல தரமானது. அதே நேரம் சும்மா நார்மலாக கடைகளில் பார்த்தீங்கன்னா போத்தலில் இருக்கும் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு ஒரு பெரிய போத்தலில் இருக்கும். அதுக்கும் ஃபுட் சிட்டியில் நூறு கிராமுக்கும் பாருங்க வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி தான் எங்கடையும் அந்த நூறு கிராம் மாதிரி தான் எங்கடையும் தரமாக இருக்க வேணும் தம்பி. அதெல்லாம் எங்களோட கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல் கொஞ்சம் விலை கூட. அதே நேரம் எல்லா சாமானுக்குமே எங்கள்கிட்ட தரமாக தான் இருக்கு நண்பர்களே. சரியா? ஓகே, வாங்க இப்போ நாங்கள் ரிங் முறுக்கு செய்யலாமா? இங்கே இருந்து தான் எனக்கண்டே வாங்களோ தெரியும். என்ன தம்பி, மழை வந்துட்டு நண்பர்களே, நல்ல வெயில் அடிச்சு கொண்டு இருந்துச்சு. இங்கே பாருங்க, இப்போ மழை தூருது, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, மழை தூருது. நான் உப்பு விற்க போனா மழை வருது, நான் பஞ்சு விற்க போனா காத்து வருது. எனக்கண்டு தான் எங்க இருந்து வாராங்களோ தெரியும் ஒருத்தர். வேண்டாம் தம்பி. ஓகே, இப்போ நாங்கள் உள்ளுக்கு செய்வோம். என்ன இந்த மழை நிற்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நிற்கும் போலாம் கிடக்குறேன். இந்த நின்றுட்டு நல்ல வெயில் அடிக்குது நண்பர்களே, ஆனால் மழை தூருது. பார்த்தீங்களா இந்த மழையோட சேட்டையை என்னோட சேட்டை விட்டு கொண்டு இருக்குது.
பாருங்க நண்பர்களே, மழை என்ன மழை, இனி பெருத்திரும் போலாம் கிடக்க நான் விடாதேன். நல்ல மழை தூருது. ஓய் மழை. இப்போ அடுப்பை மூட்டியாச்சு, மழை தூருது. பார்ப்போம், மழை விட்டுச்சேண்டா பிறகு நாங்கள் வெளியில் போகலாம். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்குறோம். நாங்கள் எவ்வளவு மா எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் தண்ணி சேர்க்குறது. எனக்கு இந்த அளவுகளெல்லாம் சொல்ல தெரியாது, சரியா? இப்போ நாங்கள் எவ்வளவு இப்போ நார்மலாக இடியப்பம் புட்டுக்கு மா குழைப்பம் இல்லையோ அந்த மாதிரி தான். இப்போ நான் இவ்வளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். மிளகாத்தூள் சேர்க்குறேன் இவ்வளவு. ஆக கணக்கு சேர்க்காம கணக்கா உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட மஞ்சள் தூள் சேர்க்குறேன் ஒரு கொஞ்சமாக. இனி இதோட உப்பு சேர்க்குறேன். நாங்கள் இவ்வளோ மா எடுத்துருக்கிறேன், நான் ஒரு அரை கிலோ மாதிரி. அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்க்குறேன், போதும். இப்போ இதை கொதிச்சு வரட்டுக்கும் இந்த தண்ணி. இப்போ பாருங்க நண்பர்களே, கொதிச்சு வருது. இங்கே பார்த்தீங்களா, இப்படி கொதிச்சு வரைக்க அடுப்பை தணிச்சு விடணும். ஞாபகம் தணிச்சா நூந்துருமே தம்பி. கணக்காக இந்த மாதிரி தணிச்சு விட்டுட்டு மழை தூறுது, வெக்கையா வெக்க அவ்வளோ வெக்கையா இருக்குது நண்பர்களே, இன்னத்தை சொல்ல போங்க. இப்போ கொதிச்சிட்டுது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மா எடுத்துருக்கிறேன். இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா தான். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு குழச்செடுக்கணும். ரெடியாக போட்டால் கட்டிப்படும். பார்த்து பார்த்து இந்த மாதிரி அப்படியே பார்த்து பார்த்து குழைக்கணும். எனக்கு இப்போ இவ்வளோ மாவும் காணும் நான் விட்ட தண்ணிக்கு. இனி அடுப்பை நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு இறக்கணும். ஓய் இறக்கிட்டு நல்லா வடிவாக குழைக்கணும். இந்த மாதிரி இந்த அகப்பை சரி வராது நண்பர்களே. இங்கே பாருங்க, கலண்டுட்டு இந்த இருக்கிறத வலிச்சு எடுத்துட்டு கையாலேயே குழைப்போம். ஆனால் சுடுவது கொஞ்சம் சூடு ஆறட்டுக்கும். அது ஆறு மட்டும் இந்த கரண்டியால் இப்படி கலந்து விட்டு கொண்டு இருப்போம். இடியப்பத்துக்கு நாங்கள் மா குழைப்போம், அந்த மாதிரி குழைக்கணும். ஓய் வாரம் போகிறோங்க. இப்போ பாருங்க, இதில் மாற்றியாச்சு. இனி இதை நாங்கள் கொஞ்சமாக மாவு அப்படி தூவி விட்டுட்டு நல்லா குழைச்செடுப்போம். சுடும் தான், ஆனால் நல்லா குழைக்கணும். கையை நினச்சி நினச்சி விட்டுட்டு
அம்மா அப்படித்தானே புட்டு குழைக்கிறவ.
ம் சி அவ கை நினைக்க மாட்டா. அவ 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 எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் புட்டு குழைக்கிறதில்ல. அவள் சுடு தண்ணியெல்லாம் தாங்குவா, எங்களால் தாங்க இயலாது. ம் இப்படி நல்லா குழைக்கணும் நண்பர்களே. எவ்வளோத்துக்கு குழைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா குழைக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எனக்கு சுடுவது, அதால் நான் கையை நினச்சி நினச்சி பச்சை தண்ணியில் குழைக்கிறேன். நீங்கள் சூடு பொறுப்பீங்கன்னு சொன்னால் அப்படியே குழைச்செடுக்கலாம். ஈரம் இல்லாமல் இப்படி உதாரி உதாரி விட்டுட்டு இப்படி குழைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழைச்செடுத்தாச்சு. சரிங்களா? இருக்கட்டுமா? இனி வந்து கையுக்கு கொஞ்சமாக எண்ணெய் அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற மாவில் கணக்காக எடுத்து இந்த மாதிரி கையால் தேய்ச்சி விடணும். சப்பாத்தி கட்டையில் வச்சு கூட நீங்கள் தேய்க்கலாம். இல்லாட்டிக்கு இப்படி கையால் எடுத்து எடுத்து கூட நீங்கள் செய்யலாம். ஆகலும் மெல்லிசா வேணாம், கணக்காக எடுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இதை அமர்த்தி இந்த பக்கத்தை இப்படி ஒட்டி விடணும் அமர்த்தி. பார்த்தீங்களா? இந்த மாதிரி மேலே வைப்போம். அதே மாதிரி சின்னதாக வேணுமெண்டா சின்னதாக. இங்கே பார்த்தீங்களா? இது சின்னது, அதில் மிச்சத்துலேயே போட்டு விட்டாச்சு. இந்த மாதிரி எடுத்தெடுத்து நாங்கள் செஞ்செடுப்போமா. பாருங்க நண்பர்களே, நாரி வலிக்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா? ஓ பொடு ஓ பொடு எல்லாம் முடிச்சாச்சு. ஓ பொடு இனி நாங்கள் பொரிச்சு எடுப்போம். வாங்கோ, சட்டியை வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றுவோம். அவ்வளவு நேரி வேலைக்கு விருந்து இதை எடுக்கிறதுக்கு. ஓ எண்ணெய் விட்டாச்சு, எண்ணெய் சூடாட்டுக்கும். சூடானோன்னா பொரிச்சு எடுப்போம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் பொரிச்சு எடுப்போம். மெது மெதுவாக போடணும். டொப்பு டொப்புன்னு போட்டால் இப்போ இந்த சங்கம் பொறுப்பேற்காது, மூஞ்சி கீஞ்சி எல்லாம் அவிஞ்சிடும் நண்பர்களே. சரியா? இப்போ பாருங்க, போட்டாச்சு பொரியட்டுக்கும். பார்த்தீங்களா? இதுதான் நண்பர்களே ஓ பொடு ஓ பொடு. நல்லா இருக்குன்னு தெரியுமா? சின்ன பேக்கெட்டில் விற்கிற நண்பர்களே. பத்து முந்தி அஞ்சு ரூபா விற்றதுன்ற அப்போ பத்து ரூபா என்னமோ போகுது. அதை வாங்கி ஒன்று ஒன்று அந்த கொரோனா டைமில் அதான் எங்களோட சாப்பாடு என்ன நல்லா இருக்கும், வாங்கி வாங்கி சாப்பிட்றது. இப்போ நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு செமையாக சாப்பிட போகிறோம் போத்தலை வச்சு. சரியா? பொரியட்டும். இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சு கொதி அடங்கிட்டு இனி எடுப்போம். இந்த மாதிரி கொதி அடங்கணும், அதுக்கப்புறம் எடுக்கணும். பார்த்தீங்களா? இப்படி கல கல கலன்ட்டு சத்தம் வரணும்.
இனி இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு பொரிச்சு எடுப்போம். இங்கே பார்த்தீங்களா, மினக்கட்டு செஞ்சாலும் நண்பர்களே அப்படி ஒரு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள்.
இதுக்கு மிளகாத்தூளும் பேருந்து கடைசியில் போடுறது
ஓ போட்டு மிளகாத்தூள் உப்பு தூள் இன்னும் முடியலை வேலை, இன்னும் மிச்சக்கு வேலை. பொரிச்சு போட்டு தான் அதை செய்யணும். அதுக்குள்ளேயே சீக்கிரட்டாக சொல்லக்கூடாது. என்ன தம்பி, தம்பிக்கு இது பிடிக்குமா? ம் ஒன்று ஒட்டு கலாண்டுட்டு என்னோட காய்ச்சி கொண்டு பத்தியா. இப்போ குலுக்கியாச்சு. இனி வாங்கோ சாப்பிடலாம், சரியா? இப்போ பாருங்க, எல்லாம் பொரிச்சு முடிச்சாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா, இங்கால சாப்பாட்டு வேலையே நடக்குது. புட்டா வச்சிருக்கு, அங்கால கருவாட்டு சம்பல் இருக்குது, அது இரவு சாப்பாட்டு வேலையே நடக்குது. இனி இதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் இந்த மாதிரி போடணும். காணுமா?
நல்லா போடுவாங்க அவங்க.
போடா, காணும் காணுமா? ஆக கூட போட்டால் வயிறு எரியும். கணக்காக சாப்பிடணும், சரியா? உப்பு அவங்கள அஜினமோட்டோ எல்லாம் போடுவாங்க கடைகளில். இனி இதை பாருங்க நண்பர்களே, இதை எடுத்து இப்படியே பிடிச்சி வச்சு என்னன்னு கொஞ்சம் குலுக்கோணம். நன்றாக குலுக்க வேண்டும். கல்ல கல்லண்டு சத்தம் வருதா? ம் நல்ல மழை நண்பர்களே. நான் வெளியில சாப்பாடு செய்ய மாட்டேன் வந்தா இங்கே பாருங்க, மழை பெஞ்சு இப்போதான் ஓஞ்சிருக்கு. அது நான் வார நேரம் மழை பெய்யும். நானெல்லாம் செய்து இந்த சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா மழை நின்றுட்டு. அப்போ இந்த மழைக்கு என்னோட சேட்டு தானே. என்ன விட்டு என்ன சொல்கிறீங்க? சேட்டே இல்லையா?
எல்லாம் தண்டு வேலையே காட்டு, நீங்கள் போன காட்டு.
அது தண்டை அதே நான் வார நேரம் மட்டும் வருது இந்த மழை. இந்த மழைக்கு சேட்டை குடிச்சு பார்த்தீங்களா?
இது மழை வர
இப்போ எப்படி வெளிச்சிருக்கு பாருங்க நண்பர்களே. இங்கே பட்ட பகல் மாதிரி வெளிச்சிருக்குது. நான் வரைக்க மட்டும் மழை. என் அடுப்பெல்லாம் துப்புரவாக்கணும். ஓகே வாங்க, நாங்கள் முறுக்கை சாப்பிட்டு பார்ப்போமா. ஓகே நண்பர்களே, இப்போ சாப்பாடு ரெடி. யூட்டை கூப்பிட்டா தான் வேலையால் வந்து ஊற்றி அணைக்கிற நீ கதையா
ஓப்பு
நீ கதையா வரமாட்டாராம். பாருங்க சேட்டிய, அவர் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கிற மாதிரி.
முறுக்கு முறுக்கு மாப்பிள்ளை பார்க்கையில பெண்
இன்னொருக்க முடிக்க போறீங்களா கல்யாணம்?
எனக்கு வாழ்க்கையில முடிவு ஒன்று எடுத்துக்கோ.
எழுதுருங்க, இனி முடிக்கிறேன் இல்லையண்டு, இனி வாழ்க்கையில முடிக்கிறேன்னு முடிவு எடுத்துருப்பீங்க. ஓகே வாங்க, ஓப்போடு சாப்பிடுவோம். பாருங்க பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குன்னுங்க.
கலகலப்பு
கலகலப்பா இருக்கு. சாப்பிட சொல்லுங்க ஜூட்டு எப்படி இருக்குன்னு.
இறால் பொரியல் மாதிரி இருக்கு.
ம்
நறுக்கு முறுக்கு
முறுக்கு முறுக்கு முறுக்கு என்ன நொறுக்கு.
வாயில போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு.
ம் ஆமாம்மா, எங்க பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு? ம் அதே சுவை. நாங்கள் கணக்க சாப்பிட்டோம் சுட்டுட்டேன்னு இது இப்போ சும்மா உங்களுக்கு சாப்பிட்டு காட்டி நடிக்கிறோம் நண்பர்களே. நாங்கள் நிறைய சாப்பிட்டுட்டோம். ம் ஆமாம், அப்படி இருக்கு, அதே சுவையில் இருக்குண்ணே.
போத்துருக்க போட்டு வைக்கலாம். ம் போத்துருக்க போட்டு வச்சு சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குண்ணே.
ம் போத்தலை போட்டு வச்சுட்டா ம் சாப்பிடலாம். இது வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட செய்யலாம் நண்பர்களே.
கடையில் வாங்குற முறுக்கு மாதிரி இருக்கு.
பேக் பண்ணலாம். பேக் பண்ணிட்டு சின்ன சின்ன பேக்கெட்டாக
ம் கடையில் வாங்குற மாதிரியே இருக்குல்ல. நீங்கள் இது செஞ்சு சின்ன சின்ன பேக்கெட்டில் பேக் பண்ணி கடைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிறார்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறேன்டா இதெல்லாம் ஆரம்பித்து பாருங்க, நல்ல லாபம் கிடைக்கும். பெருசாக என்ன மா மட்டும்தான், மாவும் தூளும் என்ன தனி மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் உப்பும் தான். பெருசாக பொருட்களும் இல்லை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
கம்மி எல்லாத்தையும் செய்வோம்.
தண்ணி ம்
மஞ்சள் தூள்
சத்தத்தை பார்த்தீங்களா அப்படியே இருக்கு நம்மளே, அருமையாக இருக்குது. சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்குது. முதல் வந்து உப்பும் தூளும் பிரட்ட முதலே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கும். அப்படி அது ஒரு சுவை, இது ஒரு சுவை.
ம் ஆ இது உரைப்போடு சேர்ந்து வருது.
இது உரைப்பு.
நாங்கள் உப்பு பிரட்ட முதல் உரைப்பு இல்லாமல் இருந்துச்சு என்ன.
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு குறைப்பு குறைஞ்சி குறைச்சி கொடுக்கலாம்.
ம் ம்
அவெல்லாம் சாப்பிடுவேன். தங்கச்சி தங்கச்சி சாப்பிடுவேன்.
ஆ ம் அவக்கு மிக்சர் தான் கூட விருப்பம்.
பெருசாக
அம்மா மிச்சர் அம்மா மிச்சர் வருவா.
இதை கொடுத்தா சாப்பிடுவேன். சாப்பிட்டே இல்லை தானே. இதை கொடுத்தா சாப்பிடுவேன். சாப்பிட்டே இல்லை தானே.
ம் அவளெல்லாம் விளையாடுவாள் ரஞ்சு இப்படி இப்படி. பார்த்தீங்களா நண்பர்களே, செம்மையாக வந்திருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இதுதான் ஓப்போடு பார்த்தீங்களா. இது வந்து சிலதுகள் இப்படி கலர் மாறி இருக்குது. சிலது அந்த முதல் போட்டது தானே ஒரேடியாக நான் டக் டக்குன்னு போடேக்கல, முதல் போட்டதுகள் சிலது கலர் மாறி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது.
அது எல்லாம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் அதுவும் நல்லா தான் இருக்குது. அதுவும் ஒரு சுவையாக தான் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் காலம் என்ன சாப்பிட்டு காட்டல, கணக்க சாப்பிட்டு என்ன ஆ இதில் போத்தலில் போட்டு வச்சா பின்னர் டீ டைமில் குட்டி குட்டி பசி வார நேரங்களில் எடுத்து சாப்பிடலாம்.
சாப்பிடு பின்ன சாப்பிடு.
சூப்பராக இருக்கு நண்பர்களே. கண்டிப்பாக உங்களோட வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. சரி, அதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பை டாடா, பாய்.
பாய் பாய்.
இங்கே பாருங்க, ஓப்போடு, இதுக்கு ஓப்போடுன்னு பேர் இருக்கு நண்பர்களே.
ஓ போடு.
நாங்கள் இது வட்டம் முறுக்குன்னு சொல்றது, சில பேர் வந்து பைட்ஸ்ன்னு சொல்லுவீங்க நம்ம நினைக்கிறேன், சில பேர் ஓப்போடுன்னு சொல்லுவீங்க. பாருங்க, நீங்க என்ன பேர் சொல்லுவீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன, பாய்.
பாய் பாய்.